உங்க வீட்டு குழாயில் தண்ணி சொட்டு சொட்டா வடியுதா? துடைப்பம் கண்ட இடங்கள்ல போடுறீங்களா? அப்போ சாஸ்திரம் சொல்வதை பாருங்க. நம் முன்னோர்களின் வாழ்க்கை முறைகள், நம்பிக்கைகள் மற்றும் பழக்க வழக்கங்கள் பல தலைமுறைகளை கடந்தும் இன்றும் தொடர்ந்து கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இது வெறும் மரபுகள் மட்டுமல்ல, வாழ்க்கையை சீராக நடத்துவதற்கான நுண்ணறிவுகளை தாங்கியவை. ஒவ்வொரு நம்பிக்கைக்கும் பின்னாலும் அறிவியல் காரணங்கள், சுகாதார முன்னேற்பாடுகள் மற்றும் சமூக ஒற்றுமையை வலுப்படுத்தும் நோக்கங்கள் உள்ளன. இங்கு கொடுக்கப்பட்டிருக்கும் பத்து குறிப்புகளும் நாம் அன்றாட வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டிய சில முக்கியமான வழிமுறைகள் மற்றும் அவற்றின் பின்னணி காரணங்களை விளக்குகின்றன. இது நம் பாரம்பரிய அறிவையும் வாழ்வியல் நுண்மைகளையும் புரிந்து கொள்ள உதவும். நாம் உபயோகித்த பழைய துணிகளை யாருக்கும் கொடுக்கக்கூடாது. காரணம், பழைய துணிகளில் நமது ஆற்றல் மற்றும் நுண்கிருமிகள் இருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. இது மற்றவர்களுக்கு எதிர்மறை தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதற்கான நம்பிக்கை இருக்கிறது. இரவு நேரங்களில் மரத்தடியில் படுத்து தூங்கக்கூடாது. காரணம், மரங்கள் இரவில் கார்பன் டை ஆக்சைடு வெளியிடுவதால் அது சுவாசிக்க சிரமமாக இருக்கலாம். இது உடல் நலத்திற்கு ஆபத்தை ஏற்படுத்தும். வீட்டு குழாய்களில் நீர் வீணாக சிந்தக்கூடாது. காரணம், நீர் என்பது மதிப்புமிக்க வளம். அதை வீணாக்குவது சுற்றுச்சூழல் பொறுப்பில்லாத செயல் என்றும் செல்வ நஷ்டம் ஏற்படும் என்றும் நம்பப்படுகிறது. வாசற்கால் கதவு ஜன்னல்களில் கரையான் அரிக்கக்கூடாது. காரணம், வாசல் என்பது வீட்டு நுழைவாயில். வாசற்காலில் குரல் உயர்த்துவது வீட்டு அமைதியை பாதிக்கும் என்றும் அசௌகரியத்தை ஏற்படுத்தும் என்றும் கருதப்படுகிறது. தலையணை மீது உட்காரக்கூடாது. காரணம், தலையணை தூங்குவதற்கான தூய்மையான பொருளாக கருதப்படுகிறது. அதில் உட்கார்வது அவமதிப்பு என்றும் அதனை அழுக்காக்கும் என்றும் நம்பப்படுகிறது. தலைக்கு வைக்கும் தலையணையை கால்களில் வைக்கக்கூடாது. காலுக்கும் தலைக்கும் ஒரே தலையணையை வைத்தால் தலைமுடி உதர வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறதாம். மேலும் காலில் எதுவும் தூசி அழுக்கு இருந்தாலும் அது சருமத்தையும் பாதிக்குமாம். துடைப்பத்தை மிதிக்கவோ தாண்டவோ கூடாது. காரணம், துடைப்பம் வீட்டு தூய்மையை பராமரிக்கும் கருவி. அதனை மிதிப்பது வீட்டு செல்வ செழிப்பை பாதிக்கும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. ஈர உடையுடன் பூஜை செய்யக்கூடாது. காரணம், ஈர உடை தூய்மையற்றதாக கருதப்படுகிறது. பூஜை போன்ற தெய்வீக நிகழ்வுகளில் சுத்த உடையுடன் பங்கேற்பது மரபு. திருமணமாகாத ஆண்கள், குழந்தைகள் வாழை மரம் வெட்டக்கூடாது. காரணம், வாழை மரம் வளத்தின் சின்னமாக கருதப்படுகிறது. திருமணமாகாதவர்கள் அல்லது குழந்தைகள் அதை வெட்டுவது வளர்ச்சி மற்றும் நன்மைக்கு தடையாக இருக்கலாம் என்ற நம்பிக்கை உலா வருகிறது. பெண்கள் வாழை மரம் வெட்டக்கூடாது. காரணம், பெண்கள் வாழை மரம் வெட்டுவது குடும்ப நன்மைக்கு எதிரானதாகவும் மரபு முறைப்படி தவறானதாகவும் கருதப்படுகிறது. இந்த நம்பிக்கைகள் மற்றும் வழிமுறைகள் ஒவ்வொன்றும் நம் வாழ்க்கையின் ஒழுங்கையும் சமூக ஒற்றுமையையும் பேணும் நோக்கத்தோடு உருவாகியவை. சில பழக்க வழக்கங்களில் அறிவியல் பின்னணி இருக்க, சில சிலவற்றை முழுமையாக கலாச்சார மரபுகளை பாதுகாக்கும் விதமாக உள்ளது. இவை அனைத்தும் நம் முன்னோர்களின் வாழ்க்கை அனுபவங்களில் இருந்து வருவதால் அவற்றை புரிந்து கொண்டு தேவையானவற்றை கடைபிடிப்பதும் மாற்றங்களை ஏற்கவும் திறந்த மனதுடன் இருக்க வேண்டும்.